எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக கொத்தமல்லியை நம்ம ஏதாவது கார்னிஷ்க்கு தான் நிறைய யூஸ் பண்ணுறது உண்டு. இன்றைக்கி நான் உங்களுக்கு 4 வித்தியாசமான கொத்தமல்லி ரெசிபீஸ் தான் செஞ்சு காட்ட போகிறேன். எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
இந்த கொத்தமல்லி சாதம் செய்ய நான் 1 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன்.
இது 250 ml cup.
அரிசியை 2-3 தடவை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். அரிசி 30 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ அரிசியை வேக வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் அரை டீஸ்பூன் உப்பு போட்டு ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். இந்த கொத்தமல்லி சாதத்தை நம்ம டெய்லி சாப்பிட்ற ரெகுலர் அரிசி யூஸ் பண்ணி கூட செய்யலாம். சாதம் வெந்துடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வைக்கிறேன். இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கை கொத்தமல்லி இலை, ஒரு கை புதினா இலை, ஒரு 4-5 சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, 4 பச்சை மிளகாய், 3 டீஸ்பூன் தேங்காய். எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு அகலமான பேன் இல்லைன்னா கடாய் எடுத்து சூடாக்கி 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலை சேருங்க. அடுத்து நீல வாக்கில் நறுக்கின 2 வெங்காயம், கீறின 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்குங்க.
வெங்காயம் வதங்கினதும் பொடுசாக நறுக்கின 2 கேரட், நறுக்கின பீன்ஸ் கொஞ்சம், வேக வச்ச பட்டாணி கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. இந்த காய் சேர்க்குறதெல்லாம் நம்ம சாய்ஸ் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். காய் இல்லாமல் வெறும் மசாலா வச்சு செஞ்சாலும் இந்த ரைஸ் நல்லாயிருக்கும். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சேர்த்த காய் எல்லாம் நல்லா வேக விடுங்க. காய் வெந்ததும் 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரைச்ச மசாலா விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சாதத்தை மசாலா கலவை கூட சேருங்க. சாதம் உடையாமல் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கலந்து விடுங்க. நம்ம எடுத்திருக்கிற அளவு அரிசி 2-3 பேர் சாப்பிட சரியாக இருக்கும். கடைசியாக 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி கலந்து விட்டு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பர் டேஸ்டியான kothamalli sadam ரெடி ஆயிடுச்சு. வெங்காய ரைத்தா இல்லைன்னா அப்பளம் கூட இதை சர்வ் பண்ணுங்க. வறுத்த முந்திரி பருப்பு வச்சு கார்னிஷ் பண்ணி கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். Thakkali kothamalli pachadi பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த தக்காளியை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி இந்த மாதிரி நல்லா ரெட் கலரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தக்காளி நல்லா கழுவிட்டு மேலே இருக்கிற இந்த ஹெட்டை கட் பண்ணிவிடுங்க.
பண்ணிட்டு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். ஸோ சின்ன சின்னதாக கட் பண்ண தேவையில்லை. இப்போது ஒரு பெரிய கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. நெக்ஸ்ட் இதில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்து வறுத்துக்கோங்க. வெந்தயம் நிறைய சேர்த்துக்காதீங்க, அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பச்சடியோட டேஸ்ட்டும் மாறிடும். அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து 6 தக்காளி நறுக்குனது சேர்க்குறேன். 6 பல்லு பூண்டு தோல் எடுத்துட்டு போடுங்க. காரத்துக்கு 6 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு காரம் வேண்டாமன்னா நீங்கள் மிளகாய் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஞ்சமாக புளி சேர்க்குறேன். தக்காளி புளிப்புன்றதுனால கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து 1 கப் கொத்தமல்லி சேருங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதில் நான் 1/2 கப் புதினா ஆட் பண்ணுறேன். புதினா சேர்க்கறதுனால பச்சடிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். புதினா அதிகமாக சேர்த்திங்கன்னா மற்ற ஃப்ளேவர்ஸை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். கடாயை மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் லோ ஃப்ளேமில் தக்காளியை வேக விடுங்க. பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விடுங்க. நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. பச்சடியை தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. இதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் கடுகு, 4 காஞ்ச மிளகாய், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போடுங்க. நெக்ஸ்ட் இதை பச்சடியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நம்மளோட தக்காளி பச்சடி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதம் இல்லைன்னா இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அருமையான thakkali kothamalli pachadi எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. இது நீங்கள் செஞ்சு 2-3 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
சட்னிக்கான எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இங்கே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம இதை எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. நெக்ஸ்ட் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் 5 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி நறுக்குனது, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்குனது, 5 பச்சை மிளகாய் 2ஆக நறுக்குனது சேர்க்குறேன். இதை 2-3 நிமிஷத்துக்கு வதக்குங்க. நெக்ஸ்ட் அரை கப் தேங்காய் ஆட் பண்ணுறேன். இதில் நீங்கள் தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம். தேங்காய் மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததும் 2-3 நிமிஷத்துக்கு வதக்குங்க. நெக்ஸ்ட் கொஞ்சமாக புளி சேர்க்குறேன். இது சட்னிக்கு ஒரு லைட் புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட் நான் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். அடுத்தது ஒரு கை அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா, அடுத்து ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தண்டோட சேர்த்து வதக்குங்க. கொத்தமல்லி தண்டோட சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தண்டை தூக்கி போட்டுறாதீங்க. அடுத்து 1 டீஸ்பூன் கல்லுப்பு போடுங்க. உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் ரெகுலர் சால்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2-3 நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறம் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். கொத்தமல்லி புதினாவும் ரொம்ப சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. மசாலா நல்லா ஆறுனதும் இதை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நெக்ஸ்ட் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, இல்லைனா சட்னி ரொம்ப தண்ணியாகிடும். பாருங்கள், தேங்காய் கொத்தமல்லி சட்னி பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. உங்களுக்கு சட்னி ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இதில் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு கடுகு பொரிய ஆரம்பித்ததும் காஞ்ச மிளகாய் 2 சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள்.
இப்போது தாளிச்சதை சட்னியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்பவே சிம்பிளான ஹெல்த்தியான தேங்காய் kothamalli chutney ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே உங்களுக்கு ஹோட்டல்ஸில் கிடைக்கிற அதே சட்னி டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த சட்னி நீங்கள் இட்லி, தோசை, அப்புறம் சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஹோம் குக்கிங் சேனலில் இருக்கிற மற்ற சட்னி ரெசிபீஸோட லிங்க்ஸும் நான் தரேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 2-3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
எலுமிச்சை கொத்தமல்லி சூப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்ல அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம காயெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. நெக்ஸ்ட் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின பூண்டு சேர்க்குறேன். உங்களுக்கு ரொம்பவும் பூண்டு சேர்க்க வேண்டாம்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கினது சேர்க்குறேன். அடுத்து வெங்காயத்தாள், அப்புறம் வெங்காயத்தாள் வெங்காயம் ரெண்டும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அரை கப் கேரட் பொடியாக நறுக்குனது, அரை கப் துருவின முட்டைகோஸ், அரை கப் பொடியாக நறுக்குன பீன்ஸ், அரை கப் குடமிளகாய் பொடியாக நறுக்குனது. இது எல்லா காயும் சூப்பில் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். 2-3 நிமிஷத்துக்கு வதக்குங்க. நெக்ஸ்ட் 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு காரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. நான் 2 சின்ன சைஸ் எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் எலுமிச்சை பழம்னா ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் ஆட் பண்ணுங்க. டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா இன்னொன்று ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். 2-3 நிமிஷத்துக்கு மூடி வைங்க. சூப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்க. இந்த சூப் சளி இரும்பல் இருக்கிற டைமில் சாப்பிட்டீங்கன்னா தொண்டைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான இந்த எலுமிச்சை கொத்தமல்லி சூப் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மற்ற சூப் ரெசிபீஸோட லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதுவும் பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இந்த 4 அருமையான கொத்தமல்லி ரெசிபீஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.